Vanakkam! இன்றைய வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்மம் ராசி பலனை எளிய மொழியில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்மத்திற்கு உயர்வு, வளர்ச்சி, கண்ணியம் அதிகரிக்கும் ஆண்டு. குரு மற்றும் சனி transit காரணமாக வேலை, தொழில், பணவரவில் பெரிய மாற்றங்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பிராக்கெட் ரெண்டு வேலை & தொழில் பலன். பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். புது வேலை தேடுபவர்கள் விரும்பிய இடத்தில் வாய்ப்பு. மேலதிகாரிகளிடம் கண்ணியம் உயர்வு. தொழில் செய்பவர்கள் புதிய கிளை, விரிவாக்கம், அரசாங்க சார்ந்த லாபங்கள். ஜூன் செப்டம்பர் வரை வேலைச் சூழலில் சின்ன சின்ன friction இருக்கும். பணவரவு அண்ட் செல்வம். குருவின் transit பொருளாதாரத்தில் பெரிய நன்மை தரும். வருமானம் நிலையாக உயர்வு. நிலம், சொத்து வாங்கும் நல்ல நேரம். முதலீடுகளில் லாபம். மார்ச், அக்டோபர் மாதங்களில் செலவு அதிகரிக்கும். காதல் குடும்பம். காதல் உள்ளவர்கள் உறவு உறுதியாகும். திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை. குழந்தைகளின் கல்வியில் வெற்றி. பிப்ரவரி, நவம்பரில் குடும்பத்தில் சிறிய பதட்டம், கவனம். உடல் நலம். உடல் சக்தி அண்ட் மன உற்சாகம் மேம்படும். வயிறு, மார்பு தொடர்பான கவலைகள் சில சமயம் வரலாம். ஜூன், ஜூலை rest தேவையான மாதங்கள். கல்வி. ஹையர் ஸ்டடீஸ் முயற்சிகளில் வெற்றி. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் சிறந்த ஸ்கோர். வெளிநாடு படிப்பு வாய்ப்பு அதிகம். வெளிநாடு பலன். Visa, job approval, onsite chances உண்டு. வெளிநாடு டிராவல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். முக்கிய மாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மிக முக்கியம், வேலை அண்ட் பண லாபம். ஆகஸ்ட் குடும்ப சந்தோஷம். அக்டோபர் செலவுகள் அண்ட் மன அழுத்தம். டிசம்பர் ஆண்டு முடிவு சுபமாக முடியும். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு நீராற்றுதல், சிவனுக்கு சிவப்பு பூ தானம், உணவு வழங்கல்.